சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னொரு வாட்டி நம்ம மகாலிங்கத்தை முட்டாளாக்கிட்டாங்க நம்ம மாயா. ஹோட்டலுக்கு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவளோட ஃபோன் இங்கே தான் எங்கேயாவது இருக்குது. இன்னொன்று எந்த ரூமில் வந்து தங்கியிருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து யதார்த்தமாக வந்து அங்கே ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல ரிசப்ஷன், அவரை வந்து தசை திருப்புறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்திக் பேரில் எதுவும் பூ ரூம் வந்து புக் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அதே மாதிரி ரூம் வந்து புக் பண்ணியிருக்கு, நம்பரையும் நோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து பார்த்துட்டேன்டா அப்படின்னு சொல்லும்போது சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் இந்த ஒரு ஹோட்டலை விட்டால் வேறு எந்த ஹோட்டல்லையும் இவ்வளோ சிறப்பாலாம் ரூம்லாம் கிடைக்காது, சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சீனு அவங்கள ஏமாற்றிட்டு அப்படியே வாசலில் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப போலீஸ் வரதை பார்த்துட்றாங்க. நிச்சயம் வந்து நம்ம கார்த்தியும் தனாவையும் பிடிக்க தான் வந்திருக்காங்க. இது எல்லாம் யாரோட ஏற்பாடுன்னு எனக்கு தெரில. புவனேஸ்வரியாக இருக்காது, மகாலிங்கம் கூட ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். முதல்ல நம்ம ரகுராம் ஜானகி அம்மாக்கெலாம் இதெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகுறது? நல்ல வேளை மாயா நம்ம இங்கே வந்துட்டோம். இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, வா நம்ம போய் காப்பாற்ற போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நூற்றி ரெண்டுங்கிற ரூம் நம்பர் எங்கே இருக்குன்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு பக்கமாக தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வழியாக ரூமை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கதவை தட்டுறாங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து கொடுத்த ஜூஸை வந்து இன்னும் குடிக்கவே இல்லை. அந்த இடத்துல நம்ம தானா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க, இங்கே ரூமில் வந்து தங்கியிருக்கீங்களான்னு சொல்லி மாயா வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் தனாவை பிடிச்சி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தங்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ ரகுராமோ ஜானகி அம்மாவும் இங்கே வரந்தா என்ன நடக்கும் தெரியுமா? அதே மாதிரி தான் உன் மேலே அன்பு பாசம் எல்லாமே எனக்கு அதிகமாக இருக்குது, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்க அவ்வளோதான். இப்போ இங்கே போலீஸ் வர போகிறாங்க, வந்து உங்கள் ரெண்டு பேரையும் வந்து உள்ளே வைக்க போகிறாங்க, முதல்ல அது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு கேள்வி எல்லாம் கேட்டுகிட்டு இருக்காத, வா இங்கேருந்து போகலான்னு சொல்லி அந்த இடத்துல தனா கையை பிடிச்சிட்டு சீனுவும் மாயாவும் வேக வேகமாக ரூமை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உண்மையிலே வராங்களா இல்லையான்னு சைடில் இருந்து ஒளிஞ்சு பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து அந்த அதிகாரிங்களாம் சொல்லி வச்ச மாதிரி அதே ரூம்குள்ளே தான் போகிறாங்க. இதை வந்து தனா நீயே எட்டிப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்க்குறாங்க போல இருக்குது. யதார்த்தமாக பார்க்குறப்ப ரூம் ஃபுல்லாக வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தி மட்டும்தான் இருக்காங்க அந்த ரூமில். என்ன சார் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? நான் மட்டும்தான் இருக்கேன், எதுவும் பிரச்சனையா வேறு எதுவும் இஷ்யூவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் வேறு யாரோ கூட தங்கின மாதிரி தானே இருந்துச்சு. சார் நான் யார் கூட வேணாலும் தங்குவேன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பாயிண்ட்டாக வந்து கேட்டதுனால கொஞ்சம் வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க நம்ம கார்த்தி. உடனே வந்து எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி சோகமாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. தனா இப்பயாவது உனக்கு அறிவு வந்துச்சா வரலையா? இப்போ ரெண்டு பேரும் வந்து அதே ரூமில் இருக்கீங்க, நாங்கள் வரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தாமதமாச்சுன்னு வச்சுக்கிங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. ரகுராமுக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். அப்புறமேட்டு ஃபோட்டோலாம் எடுத்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பா இருந்திருப்பாங்களா, கொஞ்சம் கஷ்டம் தானே. ஆமாம் என்னை மன்னிச்சிரு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், இது யதார்த்தமாக நடந்தது, முதல்ல எதுக்காக இங்கே வந்த, முதல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடணும்னு சொன்னாப்புல, அதனால தான் இங்கே கொண்டாடிட்டு இருந்தோம்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து இது உனக்கே கொஞ்சம் அறிவு இருக்கா இல்லையா, ரகுராமை வந்து ஏமாத்துற, உனக்காக வந்து அவர் தான் பேட்மிண்டன் போட்டியில் வந்து கலந்துக்கணும்னு பெர்மிஷன் வந்து கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா இல்லையா? வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து மீறி நீ நல்ல விதமாக வந்து விளாண்டுட்டு வா, என்றைக்கா இருந்தாலும் என் பொண்ணோட ஃப்யூச்சர் வந்து பாதிக்கப்படக்கூடாது, கரியர் வந்து அடுத்த கட்டத்துக்கு தான் போகணுன்னு சொல்லிட்டு உனக்கு கார்த்தியே வந்து நீ லவ் பண்ணுற பையன்னு தெரியாமல் கார்த்திக் மாப்பிள்ளையாக வந்தால் நல்லா இருக்கும்னு ரகுராம் மனசுக்கு வந்து தோணியிருக்கு, அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கையை வந்து நீயே வந்து பாழாக்கிக்கணும்னு நினைக்கிறியா? அறிவு இருக்கா இல்லையா? மாயா என்னை மன்னிச்சிருமா, எனக்கு தெரியாமல் நடந்துருச்சு தப்புங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனு நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் சீனு ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அதிகாரி வந்து மகாலிங்கத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இல்லை சிறப்பாக வந்து முடிஞ்சிருச்சா இல்லையா? நீங்கள் சொன்ன ரூமில் வந்து நம்ம கார்த்தி மட்டும்தான் இருக்காப்புல, தனா இல்லவே இல்லை, அப்புறம் எப்படி அவரை வந்து நான் கொண்டு போய் ரூமில் வந்து வைக்கிறது கஷ்டம் இல்லை. என்ன இல்லை சொல்கிற, இந்த விஷயம் வேற எங்கேயோ லீக் ஆகிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் பேசுகிற விஷயம் வந்து யாரோ தெரிஞ்சு அவங்க வந்து தனா வந்து காப்பாற்றின மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எஸ்கேப் பண்ணாங்க, அப்போ நான் பிடிக்க வேண்டியதானே, தனா அந்த சர்க்கிளில் தானே இருக்கா. ஐயா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் தான் பிரச்சனை, ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல இருந்தால் இது ஒரு பிரச்சனையே கிடையாது, ஏன் வேலைக்கு ஆப்பாயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே ச்சே அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. மாயா மாயா என்னை இன்னொரு வாட்டி அசிங்கப்படுத்திட்டல, உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து கோவப்படுற மாதிரி காட்டி.